அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா diabetic mellitus, அதாவது நீரிழிவு நோய். நீரிழிவு நோய் பொதுவாக எதனால் வருதுன்னா, நம்முடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும் போது நீரிழிவு நோய் வருது. அதே போல் நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு ஒழுங்காக அப்சார்ப் ஆகாதனால, இன்சுலின் குறைபாடுனால நமக்கு நீரிழிவு நோய் வருது. இது பார்த்தீங்கன்னா பொதுவாக மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. இன்சுலின் வந்து சுரக்காது, ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா type one diabetic mellitus. Insulin போதுமான அளவு சுரக்காது, ஆனால் அது சுரந்தாலும் அது அதோட செல்லோட பைண்ட் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா டைப் டூ diabetes. பொதுவாக ப்ரெக்னன்சி டைமில் diabetes வர சான்ஸ் இருக்குது. அந்த டயபெட்டிக் வந்து கஸ்டேஷனல் diabetes சொல்லுவாங்க. இந்த மூன்று டயபெட்டிக் வந்து என்னென்னா இன்சுலின் குறைபாடுனால வருது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா மூன்று அறிகுறிகள்: பாலியூரியா, பாலிபேஜியா, பாலிடிப்சியான்னு சொல்லுவாங்க. ரத்தத்தில் வந்து என்னென்னா சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும்போது நமக்கு தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கும், யூரின் அதிகமாக நமக்கு வெளியேறும். அதே போல் நமக்கு வறண்ட நாக்கு வ வறண்ட நாக்கு இருக்கும், வறண்ட வாய், தாகம் இந்த மாதிரி நிறையா எடுக்கும். இதை இது வந்து என்னென்னா மேஜர் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க, ஓகேங்களா? நீரிழிவு நோய்க்கு மேஜர் சிம்டம் சொல்லுவாங்க. இது பொதுவாக ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். இந்த நோய் வந்தால் என்னென்ன நோயெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஹைப்பர் டென்ஷன், அதாவது சர்க்கரை அளவு அதிகரிக்கலாம். அதுக்கு அதே போல் நம்முடைய கன்ஜெஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர், இது அதிகமாக இருக்கும்போது என்னென்னா ஹார்ட் ஃபெயிலியர்ஸ் வந்து வரலாம். அதே போல் டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவாங்க. நியூரோபதினா நம்மளுடைய மூளை பாதிக்கப்படலாம். டயபெட்டிக் ரெட்டினோபதி, நம்முடைய கண்கள் பாதிக்கப்படலாம், இதனால் பா பார்வை இழக்கலாம். டயபெட்டிக் நெஃப்ரோபதி, அது பார்த்திங்கன்னா நம்முடைய சிறுநீரகத்தில் வந்து பாதிக்கப்படலாம். அதே மாதிரி ஃபுட் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்முடைய காலில் வந்து என்னென்னா புண்கள் ஏற்பட்டாலோ அந்த புண்கள் ஆறாது. பொதுவாக டைப் டூ டயபெட்டிக் மெலிட்டிக்கு வந்து என்னென்னா அதிக அளவு புண்கள் ஏற்பட்டுச்சுன்னா வராது. இது வந்து என்னென்னா பரம்பரை பரம்பரையாக வருது, சரிங்களா? இப்போது இந்த டிசீஸ் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேரில் ஒரு ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர்த்துக்கு வரும். இன்று பத்து பேரில் ஐந்து அல்லது ஆறு பேருக்கு இந்த டிசீஸ் கண்டிப்பாக இருக்குது. இதை நம்ம எப்படிலாம் குறைக்கலாம், இதை நம்ம பற்றி நம்ம இந்த வீடியோ நம்ம முழுசாக பார்க்கலாம்.
இந்த டயபெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா உணவு சார்ந்த ஆலோசனை பார்த்திங்கன்னா என்னென்ன ஃபுட்டெலாம் எடுக்கணும், என்னென்ன ஃபுட்டில் எடுக்கக்கூடாது அப்படி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு என்னென்ன ஃபுட்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக கார்போஹைட்ரேட் அதிகமாக நிறைந்த உணவுகள் அரிசியாக இருக்கலாம், மைதா, மைதாவில் பார்த்தீங்கன்னா அதிகளவு குளூட்டீன்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதிகளவு குளூட்டீன்ஸ் இருக்கனால நம்மளுடைய பாடி மாஸ் வந்து அதிகப்படுத்துது. அதிகப்படுத்துனால நம்ம போதுமான இன்சுலின் வந்து செக்ரிஷன் ஆகாதனால நமக்கு என்னென்னா டயபெட்டிக் வர நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி செல்ஸை வந்து என்ன டேமேஜ் பண்ணுது. ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் ஃபுட் எடுக்கலாம். ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ், அப்புறம் மினரல்ஸ், விட்டமின்ஸ் இந்த மாதிரி எடுக்கலாம். பொதுவாக இந்த ஃபுட்டில் வந்து எது எதில் இருக்குன்னா தானியங்கள், சிறு பயிர்கள், கொண்டக்கடலை, அப்புறம் பாசிப்பயிறு, பாசி இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம தானிய வகைகள் எடுக்கலாம். அதே போல் கம்பு, கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம அரைச்சி அதை கூட சாப்பிடும்போது நமக்கு போதுமான நமக்கு இன்சுலின் வந்து என்னென்னா கட்டுப்பாட்டில் வை வைக்கப்படுது. அதே போல் என்னென்ன ஃபுட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா மா, பலா, வாழை. ஓகேங்களா? இந்த முக்கனிகள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் அதிக அளவு சர்க்கரை இருக்குது. அதிக அளவு சர்க்கரை இருக்கனால மா, பலா, வாழை அதிகமாக வந்து எடுத்துக்கூடாது. ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா சப்போட்டா, அதுக்கப்புறம் சீத்தாப்பழம், இந்த பழங்கள் வந்து என்னென்னா அதிகளவு சர்க்கரை அளவு வந்து இருக்கிறனால என்னென்னா செல்ஸ் வந்து என்னென்னா போதுமான அளவு அப்சர்வ் ஆகாதனால அதே மாதிரி நம்மளோட சுகர் லெவல் வந்து என்னென்னா இன்க்ரீஸ் ஆக நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி பழங்கள் நம்ம தவிர்ப்பது நல்லது. எந்த மாதிரி பழங்கள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைந்த உணவுகள், ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், ஓகேங்களா, சாத்துக்குடி, இந்த மாதிரி வந்து ஃபுட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கலாம். அதை ஜூஸாக போட்டு குடிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்றாட பழக்கங்களில் நம்ம உணவுகளை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இல்லைன்னா உணவுகளை வந்து என்னென்னா பிரிச்சிடலாம். இப்போது நான் காலை, மதியம், இரவு மட்டும் சாப்பிடுவேன், மீதி நேரம்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படி சொ அப்படி சொல்கிறவங்க இருக்காங்க. இருந்துட்டும் எனக்கு வந்து ஏன் சுகர் லெவல் வந்து ஏற்படுது அப்படி சொல்லிட்டு பார்த்தா இவங்களாம் வந்து எப்படின்னா அதிக அளவு வந்து என்னென்னா கார்போஹைட்ரேட்ஸ் ஃபுட் ஃபுட்ஸ் எடுத்திருப்பாங்க. இல்லைனா சர்க்கரைக்கு உண்டான ஃபுட்ஸ் வந்து என்னென்னா வந்து எடு எடுத்தாலும் அவங்களுக்கு அது அவேர்னஸ் தெரியாமல் இருந்திருக்கும். இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக இந்த ஃபுட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுக்கலாம். எப்படின்னா எட்டு மணிக்கு, பத்து மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, நாலு மணிக்கு, ஆறு மணிக்கு, எட்டு மணிக்கு, இந்த மாதிரி நம்ம ஆறு வேளையா இல்லைன்னா எட்டு வேளையா இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம பிரித்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய சர்க்கரை அளவு வந்து என்ன போதுமான அளவு நம்மளுடைய உடம்புல இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா காலையில் என்னென்னா வந்து தானியங்கள் தானியங்கள் நம்ம வந்து என்ன வேக வச்சு நம்ம சாப்பிட்லாம். அதே போல் எட்டு மணி ஒரு பத்து மணி போல் ரெண்டு சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்லாம். அதே மாதிரி சாப்பாடு நான் வந்து ஃபுல்லாக சாப் ஃபுல்லாக சாப்பிடுவேன் அந்த மாதிரி சொல்கிறவங்க என்னென்னா பாதி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பிரித்து தானே சாப்பிட்றோம். பிரித்து சாப்பிட்றதுனால என்ன என்னென்னா நம்ம பிரித்து பிரித்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஃபுட்ஸ் இந்த வந்து எனக்கு சீத்தாப்பழம் பிடிக்கும், எனக்கு வந்து மாப்பழம் வாழை பிடிக்கும், இந்த மாதிரி என்னென்னா எனக்கு சாப் எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, முழுவதுமாக நிறுத்த சொல்லலை, ஆனால் என்னென்னா தவிர்க்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா உங்களுக்கு தேவை, உங்களுக்கு வந்து என்னென்னா இப்போது இப்போ இப்போ எனக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் ஒரு பலாப்பழம் சாப்பிடணும் போல இருக்குன்னா நீங்கள் ஒரு சின்ன ஒரு பலாப்பழம் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். சரிங்களா? உங்கள் ஆசையாக சாப்பிட்லாம். அதே நீங்கள் வந்து என்னென்னா சாப்பிட வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா சர்க்கரை அளவு வந்து கூடி போயிடும். சர்க்கரை அளவு கூடி போனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதிக அளவு வந்து என்ன கூடி போச்சுன்னா உங்களுக்கு என்னென்னா கோமா ஸ்டேஜில் கோமா ஸ்டேஜ்லேயும் அதே போல் என்னென்னா கம்மியாச்சுன்னா வந்து என்னென்னா நீங்கள் உங்களுக்கு எபிலெப்சி, அதாவது வலிப்பு வர சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு சர்க்கரை வந்து இருந்ததுன்னா என்னென்னா அடிக்கடி நீங்கள் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. ஃபாஸ்டிங்கில் எவ்வளோ இருக்குது, ரேண்டமில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரேண்டம் எடுத்து சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய உடற்பயிற்சி செய்யுங்க. ஓகேவா? இப்போது எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் போகும்போது வரும்போது அதிக பைக்கு கார் இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நீங்கள் நடந்து போங்க, வாக்கிங் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த இந்த மாதிரி பண்ணும்போதே நம்மளோட சர்க்கரை அளவு கம்மியாகும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன். ஓகேவா? ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இருந்தால் முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. அதே போல் என்ன ஆல்கோஹால், ஸ்மோக்கிங். உங்களுக்கு ஆல்கோஹால் எனக்கு இருக்குது, என்னால் விட முடியல டாக்டர், இந்த மாதிரி வந்து என்னென்னா ஸ்மோக்கிங் இருக்குது, இந்த மாதிரி சொன்னீங்கனாலே நீங்கள் முற்றிலுமாக அது தவிர்க்கப்படுறது நல்லது. சரிங்களா? ஏன்னா நம்ம சர்க்கரை அளவு வந்து என்ன அதிகரிக்கும், நம்ம செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி உணவுகள், இந்த மாதிரி பழக்கங்கள் என்னென்னா நம்ம விடுபடுறது நல்லது. அதே மாதிரி உங்கள் நரவு உங்களுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போதுமான அளவு என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச விஷயங்கள் நீங்கள் செலவு பண்ணுங்கள். சரிங்களா? அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கூடாது. அதிகமாக என்னென்னா நீங்கள் தூக்கம் முழிப்பதனால கூட டயபெட்டிக் வர சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போது டயப டைப் டூ டயபெட்டிக் மெலிட்டஸ்னால் வந்து என்னென்னா தலைமுறை தலைமுறை வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அதனால் என்னென்னா தலைமுறை தலைமுறை உங்களுக்கு அந்த நோய் வந்து பாதிக்கப்படக்கூடாது இருக்கிற இருக்கணும்னா இப்போ தாத்தாக்கு இருக்குது, இப்போ அப்பாவுக்கு இருக்குது, சில டைம் வந்து எனக்கு இருக்குது, அந்த அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த நோய் அந்த நோய் உங்களுக்கு முன்னாடியே வருது தெரிஞ்சுன்னா நீங்கள் அதுக்கு உண்டான ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டு நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் என்னென்னா இப்போ நான் முன்னே சொன்ன சொல்லியிருந்த மாதிரி அதிகளவு வந்து யூரின் வந்து வெளியேற்றப்பட்டாலோ, இல்லை தாகம் அதிகமாக எடுத்துப்பட்டாலோ, இல்லை நாக்கு வந்து வறண்டு வந்து இருந்தாலோ உங்களுக்கு டயபெட்டிக் மெலிட்டஸ் சொல்லிட்டு நீங்களாக நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் டாக்டர்கிட்ட போய் உங்களோட அட்வைஸ் கேளுங்க. நல்லபடியாக நீங்கள் ஃபுட்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால என்னென்னா கண்டிப்பாக உங்களோட உடலில் நல்லபடியாக முன்னேற்றம் ஏற்படும். இது பொதுவாக இரண்டு வாரங்கள் நீங்கள் கடைப்பிடித்தீங்கன்னாலும், நான் சொன்ன ஃபுட்டுலாம் இரு இரு வாரங்கள் நீங்கள் கடைப்பிடித்தாலே உங்களுடைய உடம்புல சர்க்கரை அளவு வந்து என்னென்னா போதுமான அளவு சமன் செய்து உங்களுடைய வாழ்க்கை சீராக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஓகேங்களா? எனவே நீங்கள் உங் உங்களோட ஃபுட்டில் வந்து என்னென்னா கரெக்டான ஃபுட் ஃபுட்டோட சார்ட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து ஃபுட் எடுத்துக்கணும், இந்த மாதிரி தவிர்க்கணும், இந்த மாதிரி நான் இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக இது பொதுவாக மெட்டபாலிக் டிசீஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி என்னென்னா நீங்கள் முற்றிலுமாக இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இதுக்கு மேலே நிறைய டிசீஸ் வர வந்து சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டே வருமுன் காப்போம் மாதிரி நம்ம ப்ரிகாஷனாக இருக்கிறது நமக்கு நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நான் நம்புகிறேன். இதே போல் நிறைய வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணணும்னா உங்களுக்கு என்னென்ன டிசீஸ் வந்து டாக்டர் எனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி எனக்கு இதாக இருக்குது, எனக்கு எப்படி கேட்கணும்னு தெரியல, நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன் என்னோடய யூடியூப் சேனலில். இதே மாதிரி என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கான வீடியோ வந்து என்னென்னா கண்டென்ட் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இது மூலம் என்னென்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு என்ன நான் நம்புகிறேன். இதே போல் நிறைய வீடியோ வரும். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்காக காத்துட்ருங்க. அனைவருக்கும் நன்றி.